ஹாய் கைஸ், நான் ஜெடி. ரீசெண்டா இந்த நியூஸை பார்த்ததோ என்ன ஓய் இப்படி பண்றேன்னு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த சங்கி மாமி பேசுறத கொஞ்சம் கேளுங்க.
எல்லாரும் கேப்பா, ஏன் பிராமின் தான் அர்ச்சகர் ஆகணுமா அப்படின்னுட்டு. Yes, that is, we have to say it with authority. Yes, அப்படித்தான் சாமியை தொட்டு பூஜை பண்ற அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம்.
அந்த சங்கி மாமி சொன்ன மாதிரி ஹையஸ்ட் இன் சொசைட்டில இருக்கிற ஒரு கோவில் அர்ச்சகர் தான் அந்த கோவிலுக்கு ஃபேமிலி கூட வந்த ஒரு 13 வயசு சின்ன பொண்ணை கோவிலுக்கு உள்ளேயே பாலியல் சீண்டல் பண்ணியிருக்கான். எஸ், கடந்த செப்டம்பர் 8ஆம் தேதி அன்னைக்கு கும்பகோணம்ல இருக்கிற ஒரு கோவிலுக்கு ஒரு ஃபேமிலி சாமி தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அப்போ சாமி தரிசனம்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலி கூட வந்த 13 வயசு சின்ன பொண்ணு அந்த கோவில்ல இருக்கிற உண்டியல்ல காசு போடுறதுக்காக தனியா போயிருக்காங்க. அப்போ அந்த கோவில்ல சீஃப் அர்ச்சகரா இருந்த 75 வயசான விஸ்வநாத ஐயர் என்றவன் அந்த பொண்ணு கிட்ட பாலியல் சீண்டல் பண்ணியிருக்கான். இப்போ அந்த ஆளு மேல போக்சோ ஆக்ட் போட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சோ இந்த இன்சிடென்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.